ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்லேருந்து சோசியல் மீடியா பக்கம் போனீங்கன்னா ஒரு பக்கம் கொண்டாட்டம் அதிகமாக இருக்குது, இன்னொரு பக்கம் புகைச்சல் அதிகமாக இருக்குது, இன்னொரு பக்கம் வயிற்றெரிச்சல் பொச்செரிச்சல் எல்லாமே அதிகமாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு வந்து GoodBadUgly இந்த படம் வந்து தேட்டர்ஸில் வந்து நல்லா சக்கப்போடு போட்டுட்ருக்குது. இந்த படம் டூ வீக்ஸில் எவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கு தமிழ்நாட்டில் மட்டும் அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண ரோமியோ பிக்சருடைய ராகுல் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு போஸ்டர் விட்டுருந்தாருங்க. அந்த போஸ்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்த தலை ஃபேன்ஸும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் வந்து டூ வீக்ஸில் நூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளி மூணு கோடி வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே கலெக்ட் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து அஃபிஷியலாக வந்து ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். இந்த போஸ்டருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பொச்சரிச்சல், வயிற்றெரிச்சல், புகைச்சல்னு எப்படி சொல்கிறேன்னு தெரியல. ஸோ அது வந்து அதிகமாக இருக்குது இன்னும். அதை பற்றி நம்ம வந்து அப்புறம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க கேட்டிங்கன்னா, Ajith சார் அவருடைய படங்களை பண்ணணும், பண்ணார்னா இங்கே தமிழ்நாட்டில் அவருடைய கலெக்ஷன் அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது அப்படின்றத வந்து நம்ம வந்து நிறைய டைம் சொல்லியிருக்கிறோம், ஓகேங்களா. ஸோ அது வந்து இந்த GoodBadUgly வந்து ப்ரூஃப் ஆயிருக்குது. ஏன்னா வந்து அவர் வந்து ரீசெண்டாக நடித்த படங்கள் பார்த்தீங்கன்னா பூமர்த்தனமான டைலாக்ஸு, பூமர்த்தனமான சீன்ஸு, ரொம்ப கருத்து ஊசி, ரொம்ப சென்டிமெண்ட்டு அப்படின்னு நடிச்சிருந்தாரு. அதெல்லாம் தூக்கி வெளியே கடாச்சிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ட்ரெண்டுக்கு சென்டிமெண்ட்டு கிண்டிமெண்ட்டுன்னு எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாக ஒரு ஃபேன் பாய் சம்பவம் வந்து இறங்கி பண்ணார். இந்த படமே அதாவது முழுக்க முழுக்க ரசிகர்களுக்காகவே எடுக்கப்பட்ட இந்த GoodBadUgly பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு செட் ஆகி இந்த படம் வந்து இவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்குன்னா, Ajith சார் தொடர்ந்து GoodBadUgly மாதிரி படங்கள் பண்ணார்னா அவருடைய படத்துடைய வசூல் வந்து எங்கே போகும் அப்படின்னு நீங்களே நினச்சி பாருங்களா. ஸோ இனிமேலாவது பார்த்தீங்கன்னா Ajith சார் வந்து அந்த கருத்தூசி அந்த பக்கமே போகாமல் GoodBadUgly மாதிரி ட்ரெண்டியாக ரொம்ப வந்து மாஸாக ரொம்ப கமர்ஷியலாக இப்படிப்பட்ட படங்கள் பண்ணார்னா அவருடைய பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து எங்கேயும் எகிரி போகும். அதுக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா GoodBadUgly தான். இந்த படம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கேரளா, கர்நாடகா, ஓவர்சீஸ்லாம் வந்து ஒரு பெரிய மார்க்கெட் வந்து Ajith சார் வந்து மறுபடியும் ஓப்பன் பண்ணிருக்கு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி, வலிமை இது படம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டல்லாக வெளியே வெளியெல்லாம் போயிருந்துச்சு. தமிழ்நாட்டில் ஓகேன்னு போனால் கூட வெளியே வந்து ரொம்ப டல்லாக போச்சு. இந்த படம் வந்து GoodBadUgly வந்து ஒரு பிளாஸ்ட்டாக வந்து வெடிச்சிருக்குது எல்லா பக்கமும். அப்படி இருக்கும்போது இதுமாரி படங்கள் தொடர்ந்து Ajith சார் பண்ணார்னா எல்லா பக்கமும் வந்து அப்படி பிளாஸ்ட்டாக வெடிச்சு அவருடைய மார்க்கெட் வந்து வேறு லெவலில் போயிட்டு கலெக்ஷன்ஸ் வந்து வேறு லெவலில் எங்கேயோ போயிடும். ஸோ அதற்கு வந்து Ajith சார் தொடர்ந்து இது மாதிரியான படங்களை வந்து சூஸ் பண்ணி எடுக்கணும் அப்படின்றதான் வந்து நம்மளுடைய கருத்து, ஓகேங்களா. ஸோ ஃபேன்ஸ் வந்து பாருங்கடா இதாண்டா எங்கள் தலை அப்படின்ற மாதிரி கொண்டாடி தீக்குறாங்க. ஸோ நம்மளும் சொன்னதுன்னு கேட்டிங்கன்னா, டேய் நீங்கள் வந்து கலெக்ஷன் போஸ்டர் காணும் கலெக்ஷன் போஸ்டர் காணும் கேட்குறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா விஜய் சார் படத்துக்கு வந்து அந்த படத்துடைய ப்ரொடியூசர் ஆகட்டும் வினய் சார் ஆகட்டும் அவங்க வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணுறாங்க, இந்த படம் வந்து இவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன் சிவகார்த்திகேயனுக்கே பார்த்தீங்கன்னா அமரன் படத்துக்கு வந்து போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் Ajith சார் படத்துக்கு வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி போஸ்டர்ஸ் எதுவுமே ரிலீஸ் பண்ணது கிடையாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா Ajith சார் படம்லாம் வந்து கரெக்டாக பண்ணது Ajith தான் சும்மா வேஸ்ட்டு, சிவகார்த்திகேயனுக்கு கீழே அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து Ajith சார் வந்து டிகிரேட் பண்ணி பேசினாங்க. நான் அப்பயே சொன்னேன், GoodBadUgly படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறது மைத்ரி மூவி மேக்கர்ஸ். ஸோ அவங்க வந்து நிச்சயம் போஸ்டர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண அலோவ் பண்ணுவாங்க. Ajith சாரும் நிச்சயம் ஓகே சொல்லுவார். ஸோ GoodBadUgly படத்துடைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா போஸ்டர்ஸ் வரப்போகுது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற மொத்த பயிலும் வாயிலையும் வயிற்றையும் அடிச்சுக்க போகிறானுங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாக இருக்குங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் வந்து Ajith சார் படத்துக்கு கலெக்ஷன்ஸ் போஸ்டர்ஸ் வந்து இவனுங்க பார்க்குறானுங்க. அதாவது ஆப்போசிட் கேங் Ajith சாருக்கு ஹேட்டர்ஸ், ஓகேங்களா? அந்த ஹேட்டர்ஸ் யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா இது வரைக்கும் வந்து இவனுங்க வந்து Ajith சார் கலெக்ஷன் வந்து எதை வச்சு பேஸ் பண்ணால் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து valaipechu பிஸ்மி அவன் உட்காந்து சொல்லிட்டு இருப்பான். எல்லா சேனல்லையும் வந்து நான் சொல்லிட்டு படம் வந்து ஒரு பெரிய ஹிட்டாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு துணிவு வந்து பொங்கல் ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டுச்சு. வாரிசு படமும் அதிகமாக ஓடலை. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா துணிவு படத்து கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப டிகிரேட் பண்ணி பேசினாங்க, ஓகேங்களா? ஸோ அது வந்து valaipechu பிஸ்மி இவங்களாம் வந்து ஒரு கும்பல் இருக்கானுங்க. அதுக்கப்புறம் வந்து சினி ட்ராக்னு ஒருத்தன் இருக்கிறான் சோஷியல் மீடியாவில். ஸோ இவனுங்க வந்து Ajith சார் கலெக்ஷன்ஸை அப்படியே டிகிரேட் பண்ணி தான் பேசுவானுங்க. அதை தூக்கி வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா உங்கள் Ajith வந்து ஒன்றுமே இல்லை சிவகார்த்திகேயனுக்கு கீழே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. ஃபஸ்ட்டு டைம் அஃபிஷியலாக கலெக்ஷன்ஸ் ரிப்போர்ட்டை நம்ம Ajith சார் படத்துடைய வினோத் சார் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. தமிழ்நாட்டில் எவ்வளோ கலெக்ஷன்ஸு நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி, ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ உடனே பார்த்தீங்கன்னா இது பொய், இது வந்து ஒரு ஃபேக்கான நம்பரு. இந்த படம் வந்து நூற்றி முப்பது கோடி தான் கலெக்ட் பண்ணுறது தமிழ்நாட்டில். ஒரு வந்து பில்டப் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா Ajith சார் வந்து சிவகார்த்திகேயனை பீட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து அமரனை பீட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா பொய்யா சொல்கிறாங்க. இது வந்து ஒரு அதிகப்படுத்தப்பட்ட நம்பர் அப்படின்ற மாதிரி விஜய் ஃபேன்ஸ்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க, குவாட் பண்ணிட்டு இருக்கானுங்க அந்த போஸ்ட்டில். ஸோ நான் கேட்கறது என்ன கேட்டிங்கன்னா, சரி ஓகேப்பா நூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளி மூணு கோடி ஃபோர்டீன் டேஸில் வந்து பொய் அப்படின்னு சொல்கிறல்ல, ஓகே பொய் ஒத்துக்கிறேன். இதே விநாயகர் சார் தான் கோட் படமும் தமிழ்நாட்டில் நூறு கோடி மேலே ஷேர் கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டார். ஸோ அதுவும் பொய்யா? அப்படி இல்லைனா லியோ படம் வந்து தமிழ்நாட்டில் அவர் ஹையஸ்ட்டு பண்ணிச்சு அப்படின்ற மாதிரி அந்த படத்துடைய ப்ரொடியூசர் வந்து ஒரு போஸ்டர் விட்டார். ஸோ அதுவும் பொய்யா? அதுக்கப்புறம் வாரிசு படம், அந்த படம் ஊருக்கே தெரியும், அது வந்து ஒரு குப்பை நாடகம் அப்படின்றது ஊருக்கே தெரியும். அந்த படம் வந்து ரெண்டு ஷோவே சரியாக உள்ள நிறைய தேட்டரில். அந்த படம் வந்து முந்நூறு கோடி கலெக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டரை விட்டு இப்போ ரீசெண்டாக அந்த படத்தில் ப்ரொடியூசர் வந்து படு நஷ்டங்க வாரிசு அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டு போயிருந்தார். ஸோ அப்போ அதுவும் பொய்யா? ஸோ வந்து விஜய் சைடில் வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணால் அது உண்மை, அது வந்து இதாண்டா பாக்ஸ் ஆஃபீஸ் இதாண்டா பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கடா எங்கள் தளபதி அப்படின்னு சொல்கிற நீங்கள் ஆப்போசிட்டில் வந்து ஒரு போஸ்டரை விட்டால் அதை ஒத்துக்கசுங்க. நான் அதுதான் கேட்குறது. ஏன்னா வந்து அதிகப்படுத்தப்பட்ட நம்பர் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஜவான், அதாவது யார் படம் அது, ஷாருக் கான் படம் நடிச்ச ஜவான் படம் இருக்குல்ல, அந்த படம் வந்து வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணி ஃபஸ்ட்டு டேயில் வந்து ஒரு நூற்றி இருபத்தி ஒம்பது கோடி நம்ம கலெக்ட் பண்ணிச்சு அப்படின்ற மாதிரி போஸ்டர் விட்டுருந்தாங்க. கோட் படம் பார்த்தீங்கன்னா உலக அளவில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மூவாயிரமே வந்து ஃபுல்லாக இல்லை, உடச்சி தான் மூவாயிரம், அந்த ரெண்டாயிரம் டு மூவாயிரக்குள்ளே உடச்சி தான் அந்த மூவாயிரம். ஸோ அந்த ரிலீஸில் அந்த ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டே வந்து நூற்றி இருபத்தெட்டு கோடி வசூல் படிச்சுன்னு போனாங்க. ஸோ இது வந்து எது வந்து அதிகப்படுத்தப்பட்ட நம்பர்? பத்தாயிரம் ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ண ஜவான் ஷாருக் கானுக்கு வந்து வேர்ல்டு வைடு ஃபுல்லாக ஃபேன்ஸ் இருக்காங்க. அவர் வந்து ஒரு பெரிய ஸ்டார் அவர் ஷாருக் கான், ஓகேங்களா? இந்தியா ஃபுல்லாக அவர் தெரியும், அவர் வந்து ஒரு பெரிய ஸ்டார், வேர்ல்டு வைடு ஃபுல்லாக அவர் தெரியும், எல்லாமே தெரியும். அப்படியேப்பட்ட ஸ்டாருக்கே பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஸ்க்ரீனில் வந்து நூற்றி இருபத்தி ஒம்பது கோடி தான் கலெக்ட் பண்ணிச்சுன்னு சொன்னாங்க.
Vijay மிஞ்சி மிஞ்சி போனால் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, அப்புறம் ஓவர்சீஸில் சில கண்ட்ரிஸு, ஸோ இவ்வளோ தான். அது வந்து நம்ம தமிழ், அது வந்து நம்மளுடைய தமிழ் பீப்புள்ஸ் மட்டும்தான் தெரியும், ஓகேங்களா? ஸோ அவருக்கு வந்து மூவாயிரம் ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ணி நூற்றி இருபத்தி கோடி சொன்னாங்களா, அப்போ அது வந்து அதிகப்படுத்தப்பட்ட நம்பரா? ஸோ அது பொய்ன்னு ஒத்துக்கிறியா அப்போ? ஸோ வந்து விஜய் செல்ல பண்ணுறதெல்லாம் உண்மை, ஆப்போசிட்டில் பண்ணால் பொய்ன்னு சொன்னால் அது என்ன சொல்கிறது? ஸோ வந்து ஒரு பெரிய பொச்சரிச்சலை வந்து உருவாக்கியிருக்குது. இந்த கலெக்ஷன் ரிப்போர்ட் ராகுல் கொடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ யாருக்கு ஒரு பெரிய தொல்லைன்னு பார்த்தீங்கன்னா இது சினி ட்ராக்கு, இந்த valaipechu பிஸ்மி, அதுக்கப்புறம் வந்து இன்னும் சில பேர் ட்ராக்கர்ஸ்லாம் சுற்றுறாங்க, ராஜசேகரன் சில பேர்லாம் சுற்றிட்டு இருக்காங்க. இவனுங்களுக்கு வந்து பெரிய ப்ராப்ளம். அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா GoodBadUgly collections வந்து ரொம்பவே டிகிரேட் பண்ணி ஏகேவோட ஹையஸ்ட் அப்படின்னு வந்து ஒரு மென்ஷன் பண்ணி இந்த படம் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கோடி, நூற்றி பன்னெண்டு கோடி, நூற்றி பதினாறு கோடி இப்படி தான் டூ வீக்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி முப்பதுக்குள்ளேயே வராமல் அப்படியே முடிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து யாருமே கலெக்ஷன் ரிப்போர்ட்டை கொடுக்கறது கிடையாது. அதாவது Ajith சார் சைட்லேருந்து கலெக்ஷன் ரிப்போர்ட்டை கொடுக்கறது கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு இவனுங்களே வந்து ஒரு குரூப் குரூப் வச்சு போன போல இருக்குது. இதேமாதிரி எவ்வளோ வந்து நம்ம ஒன்றா பேசணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை வந்து பேசி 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 பார்த்தீங்கன்னா அங்கங்கே போஸ்ட்டை போட்டுக்கிட்டு அப்படியே வந்து அப்படியே டீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு இந்த படத்துடைய கலெக்ஷன் ரிப்போர்ட்டை அஃபிஷியலாக அந்த படத்துடைய யூனிவர்சல் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவனுங்களுக்கு வந்து ஒரு பெரிய தொல்லை. ஐயோ என்னடா இது நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி சொல்லிட்டாரு, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, நம்ம வந்து இன்னும் கம்மியாக சொன்னால் நம்ம மூஞ்சில் காரி திப்போனாங்களே ஐயோ அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து கவலையாக இருக்கானுங்க. அதாவது ராஜசேகரன் ஒருத்தர் ட்ராக்கர் ஒருத்தர் இருக்காப்புல, அவன் வந்து பார்த்தீங்கன்னா GoodBadUgly வந்து ஃபைவ் டேஸில் வந்து நூறு கோடி கலெக்ட் பண்ணிச்சு அப்படின்றவனே டக்குன்னு அந்த போஸ்டரை போட்ட ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அதை குவாட் பண்ணி இதை நாங்கள் வந்து வரவேற்கிறோம், இப்படி தான் இருக்கணும், அதாவது ரொம்ப அதிகப்படுத்தி பேசாமல் ஒரு தெளிவாக ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து கலெக்ஷன்ஸ் போடுறது ரொம்ப ஒரு நல்லது, தமிழ் சினிமாவுக்கு நல்லது, குடோஸ் டு ராகுல் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி அப்படி பாராட்டி போட்டுதான். எதுக்காகனா அஞ்சு நாளில் நூறு கோடி வந்து அவனுடைய தாட்டில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது விஜய் நடித்த கோட் படம், லியோ படம் இருக்குல்ல, அந்த படத்தில் வந்து ஃபைவ் டேஸில் வந்து ஒன் ஃபிஃப்டி க்ரோஸ் மேலே கலெக்ட் ஆகிடுச்சு தமிழ்நாட்டில் மட்டுமே அப்படின்ற மாதிரி அவனுக்கு வந்து உடைய க்ரியேட் பண்ணி அதில் வந்து ஸ்டாண்டாக இருக்கும்போது இவர் வந்து நூறு கோடி கலெக்ட் பண்ணிச்சு அப்படின்னு சொன்ன உடனே கம்மியாக தான் சொல்லிருக்காரு, அப்புறம் பாராட்டுவோம் அப்படின்ற மாதிரி பேசி வச்சுருந்தான். இப்போ நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி கலெக்ட் பண்ணிடுச்சு ஃபோர்டீன் டேஸில் அப்படின்னு சொன்ன உடனே கிட்டத்தட்ட வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆளே காணும், ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஹவர்ஸ் ஒரு ஆளே காணும், த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் ஆளே காணும். அந்த ட்வீட்டுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, இவனும் ஒரு போஸ்ட்டும் போடல. ஃபேன்ஸை திட்டுறானுங்க, டேய் இப்போ வாடா நீ தானே சொன்ன நூறு கோடி போஸ்ட்டை போடும்போது டிரான்ஸ்பரண்டாக இருக்காரு அப்படின்னு சொன்னல, இப்போ போட்டுட்டார்ல இப்பயும் வந்து சொல்கிறா அப்படின்ற மாதிரி ஆளே காணும் அவனை. கடமைக்கு அப்புறம் எல்லாம் தூங்கினதுக்கப்புறம் ஒரு போஸ்டர் இதுமாரி GoodBadUgly Vinesh வந்து ஒரு போஸ்டர் போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி போடுறான். அப்போ எந்த அளவுக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு வன்மை இருக்குன்னு பார்த்துங்க. விஜய் படம் மட்டும்தான் கலெக்ட் பண்ணணும், வேறு எந்த ஹீரோ படமும் கலெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப கேவலமான செயல், ஓகேங்களா? தமிழ் சினிமாவில் எல்லா ஹீரோக்கள் படமும் கலெக்ட் பண்ணணும். விஜய் சார் படம் கலெக்ட் பண்ணால் கலெக்ட் பண்ணிச்சு சொல்லுங்கள், அது வந்து எல்லாம் ஏற்றுக்கிறோம். அதை விட்டுட்டு பொய்யா ஒரு வடையை கிரியேட் பண்ணி அந்த வடையில் நாங்கள் தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கேவலமான செயல் தான் வந்து எல்லாம் தெரியுது. அதுக்கப்புறம் சில பேர் கேட்குற டவுட் நான் கேட்டிங்கன்னா, GoodBadUgly வந்து ஃபஸ்ட்டு வீக்கு நூறு கோடி கலெக்ஷன் சொன்னீங்க, ரெண்டாவது வீக்கு நூற்றி எழுபத்தி ரெண்டு சொல்கிறீங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு வீக்கில் நூறு கோடி, செகண்ட் வீக்கில் எழுபத்தி ரெண்டு கோடியா, என்னடா கணக்கு இது அப்படின்ற மாதிரி சில விஜய் ஃபேன்ஸ் வந்து கேள்வி கேட்குறாங்க. கரெக்டு தான் தம்பி. ஆனால் அவங்க வந்து ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணது ஃபஸ்ட்டு வீக்கில் இல்லை, ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸில் நூறு கோடி. ஸோ அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு ஃபோர்டீன் டேஸில் வந்து ஒன் செவன்ட்டி டூ க்ரோஸ். அதாவது ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸ் நூறு, அதுக்கப்புறம் ஃபோர்டீன் டேஸில் ஒன் செவன்ட்டி டூ. அந்த ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் வந்த டேஸ் இருக்குல்ல, அதிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் டேஸ் லீவ் இருக்குது. இந்த படம் சோலோவாக அந்த தேட்டரில் ரிலீஸ் ஆகிருந்துச்சு, ஓடி இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு வசூலாக தான் இருக்குது. நீங்கள் வந்து ஃபைவ் டேஸில் ஹண்ட்ரட் க்ரோஸு, அதுக்கப்புறம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அதில் ஆறு இதில் ஒம்பது, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒம்பது நாள் பத்து நாள் இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபோர் டேஸ் லீவ் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதில் செவன்ட்டி டூ க்ரோஸ் கலெக்ஷன்றது கன்ஃபார்ம் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு வசூல் தான் அது, ஓகேங்களா? ஸோ எல்லா தேட்டரும் நம்ம கண்முன்னே தெரியுது, எல்லோரும் படத்தை வந்து கொண்டாடினாங்க, படம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்குது. நிறையா நம்ம வந்து போஸ்ட்லாம் பார்த்தோம், ட்விட்டர் சோஷியல் மீடியாலாம் பார்த்தோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு இந்த படம் வந்து ஒரு கரெக்டான வசூல் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் இப்போயே ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க, விஜய் ஃபேன்ஸை தவிர. ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று வந்து விஜய் ஃபேன்ஸ் வந்து பெருசாக நம்பர் யாரு கேட்டிங்கன்னா சினி ட்ராக்னு ஒருத்தன் இருக்கிறான். அவன் யாருன்னு கேட்டுன்னு உங்களுக்கே தெரியும். விஜய் சாருடைய அல்லக்கைன்னு சொல்லலாம், சொம்புன்னு சொல்லலாம், அதுக்கப்புறம் இன்னும் கெட்ட வார்த்தை கூட சில வார்த்தை சொல்லலாம். ஸோ அது தேவையில்லை. ஆனால் அவன் வந்து விஜய் சார் கடைசி படத்துக்கு மட்டும் கலெக்ஷன்ஸ் வந்து அப்படி ஏற்றிட்டே போயிட்டுருப்பான். ஒரு நாளைக்கு நூறு கோடி நூறு கோடி நூறு கோடி நூறு கோடின்னு ஏற்றிட்டே போயிட்டுருப்பான். எனக்கு தெரிஞ்சு ஜனநாயகனுக்கு இந்த வந்து ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்ல போகிறான்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு வந்து அவன் வந்து ஆல்ரெடி எக்ஸல்லாம் போட்டு வச்சுருப்பான், எவ்வளோ சொல்லலாம் எவ்வளோ சொல்லலாம் அப்படின்ற மாதிரி. அவனுடைய பெரிய ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா அந்த எடிட்டிங் ஸ்டைல் இருக்குல்ல, அது வந்து எது வந்து உண்மையாக வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரும் ஒரு ப்ரொடியூசரும் வந்து எடிட் பண்ணுற மாதிரியே அந்த எடிட்டிங் ஸ்டைலே வந்து அவன் உண்மை நம்ப வைக்கிறான். ஸோ அவன் கூட பார்த்தீங்கன்னா லியோ படம் வந்து ஃபஸ்ட்டு ஃபோர்டீன் டேஸில் நூற்றி அறுபத்தி ஒரு கோடி தான் கலெக்ட் பண்ணிச்சு அப்படின்ற மாதிரி அவனே வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. ஸோ விஜய் ஃபேன்ஸ் ரொம்ப நம்புகிற சினி ட்ராக் அவள் வந்து ஃபஸ்ட்டு ஃபோர்டீன் டேஸில் ஒன் சிக்ஸ்டி ஒன் க்ரோஸ் தான் லியோ கலெக்ட் பண்ணிச்சு, பெரிய கலெக்ஷன்ஸ் அப்படின்ற மாதிரி அவன் போஸ்ட் போட்டிருக்கிறான். இப்போது வந்து GoodBadUgly first fourteen டேஸில் one seventy two crores collect பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி இந்த படத்துடைய விநாயகர் சார் வந்து அஃபிஷியலாக போஸ்ட்டை போடும்போது லியோவை GoodBadUgly ஈஸியாக காலி பண்ணிடுச்சு அப்படின்றது விஜய் ஃபேன்ஸ் சைட்லேயே இப்போ வந்து ப்ரூஃப் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதாவது விஜய் சார் ஃபேன்ஸ் சைட்லேயே பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான் இந்த விஷயம், ஓகேங்களா? ஸோ வந்து இனிமே Ajith சார் ஃபேன்ஸ் வந்து எவனுடைய எந்த ட்ராக்கர்ஸுடைய வசூல், எந்த valaipechu பிஸ்மி, எவன் வசூலையும் கண்டுக்க தேவையில்லை. அஃபிஷியல் போஸ்டர்ஸ் இருக்குது, தூக்கி மூஞ்சில் போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான், ஓகேங்களா? ஸோ இனிமே வந்து valaipechu பிஸ்மி எப்படி உருட்டா போகிறான் அப்படின்றது வந்து நம்ம வந்து பொறுத்து வந்து காத்திருக்கிறோம். அவன் உருட்டுற உருட்டு இருக்குல்ல, அதுக்கு நம்ம வந்து எப்படி பதில் சொல்கிறோம் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ சொல்லுவோம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், one seventy two point three crores Thala Ajith படத்துக்கு ஃபோர்டீன் டேஸில் தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ணிட்டுருக்கிறது எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாரி படங்கள் Ajith சார் தொடர்ந்து பண்ணால் அவருடைய பாக்ஸ் ஆஃபீஸ் வேறு எங்கேயோ எகிரி போயிடும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு. ஏன்னா மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க Ajith இப்படிப்பட்ட படங்களை எதிர்பார்க்குறாங்க. முழுக்க முழுக்க ஃபேன்ஸுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம் வந்து இந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணுதுன்னா அப்போ Ajith சார் தொடர்ந்து இதே மாதிரி படங்கள் கமர்ஷியல் படங்கள் பண்ணார்னா அவருடைய லெவல் பாருங்கள் எங்கே போகுன்ட்டு. இப்போவே வந்து இப்படி தான் இருக்கார், அந்த எந்த ஒரு வடை எதுவுமே இல்லாமல் இப்போ டாப்பில் இருக்கார். இவர் இன்னும் இதே மாதிரி படங்கள் தொடர்ந்து பண்ணும்போது அவருடைய கேரியர் வந்து வேறு லெவலில் வந்து பிளாஸ்ட் ஆகி எங்கேயோ போக போகுது. ஒரு பேன் இண்டியா லெவலில் வந்து பெரிய ஸ்டாராக அவர் மாறிடுவார். இப்போவே இருக்கிற ஸ்டார் வந்து இன்னும் வந்து ஒரு பெரிய ஸ்டாராக மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள். இது மாதிரி தொடர்ந்து கமர்ஷியல் படங்கள் அதிகமாக பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வசூல் பற்றி நீங்கள் உங்கள் கருத்தை வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பை பாய்.